மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இரண்டாம் சீசன் நிலவுவது வழக்கம். இச்சமயங்களில் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருவது வழக்கம். குறிப்பாக இரண்டாம் சீசனின் போது உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், புனே, பெங்களூர் போன்ற இடங்களிலிருந்து Inca marigold, French marigold, aster, verbena, lupin, candidate cosmos, petunia போன்ற அறுபது வகைகளில் பல்வேறு வகையான விதைகள் பெறப்பட்டும் மற்றும் பூங்காவிலேயே விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டும் சுமார் நான்கு லட்சம் வண்ண மலர் செடிகள் இரண்டாவது பருவ மலர் கண்காட்சிக்காக மலர் பாத்திகளில் நடவு பணியும், பதினைந்தாயிரம் மலர் தொட்டிகளில் salvia, daisy, delphinium, dahlia, lily, anthurium போன்ற முப்பது வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தது. தற்பொழுது இந்த மலர் செடிகள் பூத்து குலுங்க துவங்கியுள்ளன. எதிர்வரும் இருபதாம் தேதி இரண்டாம் கட்ட சீசனுக்கான மலர் கண்காட்சி அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற உள்ள நிலையில் அதற்காக தற்பொழுது பூங்காவில் நடவு பணிகளை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இ பாஸ் பதிவு செய்து நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தர வேண்டும் எனவும், தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்களை மற்றும் எரிவாயு சிலிண்டர்களை கொண்டுவர சுற்றுலா பயணிகள் யாரும் முன்வரக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு வலியுறுத்தினார். மேலும் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து சுற்றுலா பயணிகள் அறிந்து கொள்ளும் வகையில் எல்லை சோதனை சாவடிகளில் மலையாளம், கன்னடம், தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அக்கா இங்கே வந்துட்டாங்களா? மட்டும் கொஞ்சம் பின்னாடி வர.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.